ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு சிறுவன் இருந்தான். அவன் பெயர் கார்த்தி. அவன் மிகவும் அமைதியானவன். அதிகம் பேச மாட்டான். பள்ளிக்குச் சென்று வந்த பிறகு வீட்டின் பின்புறம் இருக்கும் ஒரு சிறிய பாறையின் மேல் உட்கார்ந்து புத்தகம் படிப்பது அவனுக்கு பிடித்த பழக்கம். அவன் அம்மா வேலைக்கு செல்வாள். அப்பா சிறு விவசாயம் செய்வார். பெரிய கனவுகள் எதுவும் அவனிடம் இல்லை என்று ஊரார் நினைத்தார்கள். கார்த்தி அடிக்கடி அந்த பாறையின் மேல் உட்கார்ந்தபடி தூரத்தில் தெரியும் ஒரு பெரிய மலையை பார்த்து கொண்டிருப்பான். அந்த மலை அவன் கிராமத்திலிருந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தது. மலை உச்சியில் ஒரு கொடி பறப்பது போல அவனுக்கு கனவாகத் தோன்றும். ஒரு நாள் நான் அந்த மலையின் உச்சிக்கு போவேன் என்று அவன் மனதில் நினைப்பான். ஆனால் யாரிடமும் அதைச் சொல்ல மாட்டான். ஏனென்றால் அவன் வாழ்க்கையில் அதெல்லாம் சாத்தியம் இல்லை என்று அவனுக்கே தோன்றியது. ஒருநாள் பள்ளியில் ஆசிரியர் ஒரு கேள்வி கேட்டார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெரியதாக என்ன ஆக நினைக்கிறீர்கள் என்று. பல குழந்தைகள் டாக்டர், இன்ஜினியர், போலீஸ் என்று சொன்னார்கள். கார்த்தி அமைதியாக இருந்தான். ஆசிரியர் அவனை பார்த்து கேட்டார். அவன் மெதுவாக, எனக்கு என்ன ஆகணும் என்று தெரியாது சார், ஆனா நான் என்ன செய்யுறேனோ அதில் சிறந்தவனா இருக்கணும் என்று சொன்னான். சில மாணவர்கள் சிரித்தார்கள். ஆசிரியர் மட்டும் சிரிக்கவில்லை. அவன் கண்களில் ஒரு உறுதியை பார்த்தார். நாட்கள் கடந்தன. கார்த்தி பள்ளியில் சாதாரண மதிப்பெண்கள் தான் வாங்கினான். ஆனால் அவன் ஒருபோதும் கைவிடவில்லை. மற்றவர்கள் விளையாடும் நேரத்தில் அவன் புத்தகம் படிப்பான். புரியாத விஷயம் வந்தால் பலமுறை படிப்பான். அவன் அம்மா சில நேரம் சொல்வாள், ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற என்று. கார்த்தி சிரித்தபடி, ஒரு நாள் புரியும் அம்மா என்பான். ஒரு வருடம் பெரிய வெள்ளம் வந்தது. கிராமம் முழுக்க தண்ணீர். பல வீடுகள் பாதிக்கப்பட்டன. கார்த்தியின் வீட்டுக்கும் தண்ணீர் புகுந்தது. புத்தகங்கள் நனைந்தன. அவன் மிகவும் வருத்தப்பட்டான். அந்த இரவு அவன் தூங்கவே இல்லை. பாறையின் அருகே உட்கார்ந்து இருட்டில் அந்த மலையை பார்த்தான். மழை நின்றிருந்தது. நிலவின் வெளிச்சத்தில் மலை இன்னும் பெரியதாக தெரிந்தது. அந்த நேரத்தில் அவன் மனதில் ஒரு எண்ணம் வந்தது. எனக்கு எவ்வளவு சிரமம் வந்தாலும் நான் நிறுத்த மாட்டேன் என்று. அடுத்த நாளிலிருந்து அவன் இன்னும் அதிகமாக முயற்சி செய்தான். பழைய புத்தகங்களை உலர்த்தி மீண்டும் படிக்க ஆரம்பித்தான். பள்ளி முடிந்த பிறகு அருகிலுள்ள ஒரு கடையில் சிறு வேலை செய்தான். அந்த பணத்தில் புதிய புத்தகங்கள் வாங்கினான். சில நண்பர்கள் அவனை கேலி செய்தார்கள். இவ்வளவு படிச்சு என்ன ஆகப் போற என்று. கார்த்தி எதுவும் சொல்லவில்லை. அவன் மனதில் இருந்தது ஒரே விஷயம். தினமும் ஒரு சிறிய முன்னேற்றம். வருடங்கள் கடந்தன. கார்த்தி உயர்நிலை பள்ளியை முடித்தான். நல்ல மதிப்பெண்கள் வந்தன. ஊரார் ஆச்சரியப்பட்டார்கள். அவன் ஒரு கல்லூரியில் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தான். அங்கேயும் அவன் வாழ்க்கை எளிதாக இல்லை. விடுதி, செலவு, படிப்பு எல்லாம் சவாலாக இருந்தது.
பலமுறை அவன் மனம் உடைந்தது. ஆனால் அவன் அந்த மலையை நினைத்துக் கொள்வான். உச்சி எப்போதும் தொலைவில் தான் இருக்கும். ஆனாலும் நடக்காமல் உச்சி வராது என்பதை அவன் புரிந்திருந்தான். படிப்பு முடிந்த பிறகு கார்த்திக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்தது. பெரிய சம்பளம் இல்லை. ஆனால் அவனுக்கு பிடித்த வேலை. அவன் மெதுவாக முன்னேறினான். ஒவ்வொரு ஆண்டும் தன்னை மேம்படுத்திக் கொண்டான். புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டான். அவன் வாழ்க்கை மாற ஆரம்பித்தது. ஒருநாள் அவன் சொந்த கிராமத்திற்கு திரும்பி வந்தான். பல வருடங்கள் கழித்து. அந்த மாலை அவன் பழைய பாறையின் அருகே சென்றான். அங்கே ஒரு சிறிய பையன் புத்தகம் படித்துக் கொண்டிருந்தான். கார்த்தி அவனை பார்த்து சிரித்தான். தூரத்தில் அந்த மலை தெளிவாக தெரிந்தது. அடுத்த நாள் காலை கார்த்தி அந்த மலையை ஏற ஆரம்பித்தான். சுலபம் இல்லை. மூச்சு வாங்கியது. கால்கள் வலித்தன. சில இடங்களில் நிறுத்தி ஓய்வு எடுத்தான். இங்கேயே போதும் என்று மனம் சொன்னது. ஆனால் அவன் தொடர்ந்து நடந்தான். பல மணி நேரங்களுக்குப் பிறகு அவன் மலையின் உச்சியை அடைந்தான். சூரியன் உதயமாகிக் கொண்டிருந்தது. கீழே பார்த்தபோது அவன் கிராமம் மிகவும் சிறியதாகத் தெரிந்தது. அந்த நிமிடம் அவன் புரிந்து கொண்டான். வெற்றி என்பது ஒரே நாளில் கிடைப்பது இல்லை. அது தினமும் எடுத்த சிறிய முயற்சிகளின் விளைவு. ஒரு சிறிய கதையால் பெரிய பாடம் கிடைத்தது. கார்த்தி அந்த உச்சியில் நின்றபடி மெதுவாக சொன்னான். ஒரு சிறிய கதையால் பெரிய பாடம். நான் தான் அந்த கதை. இந்த கதையை கேட்கிற நீங்களும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் மலை எவ்வளவு பெரியதாக இருந்தாலும், இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய முயற்சிதான் நாளை உங்களை உச்சிக்கு கொண்டு செல்லும்.